ஆரோக்கியத்தினுடைய முதல் பதிவு. நம்ம இன்னைக்கு எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கிறோமா அப்படிங்கிறது முதல் கேள்வி. ஆரோக்கியமாக இருக்கிறதா நினச்சிட்டு இருக்கிறோம். ஆரோக்கியத்தை வந்து நாங்கள் வந்து 4 விதமாக பிரிக்கிறோம். தற்காலிக ஆரோக்கியம், குறுகிய கால ஆரோக்கியம், நீண்ட கால ஆரோக்கியம், நிரந்தர ஆரோக்கியம். இந்த 4 வகை ஆரோக்கியத்தில் என்னென்ன நடக்கும், எப்படி நம்மளுடைய உடம்பு இயக்கம் இருக்கும், நம்ம எப்படி ஆரோக்கியமாக இருப்போம் அப்படிங்கிற அந்த அடிப்படையை முதல்ல புரிஞ்சுக்குவோம். நம்ம எந்த நிலையில இப்போ இருக்கிறோங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். எந்த நிலையை நோக்கி எப்படி போகிறதுங்கிறதையும் நம்ம வந்து வரிசையாக பார்க்கலாம். இந்த தற்காலிக ஆரோக்கியம் அப்படின்னா என்னன்னா, உடம்புல வந்து ஒரு உபாதை வெளிப்படுது, அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தினசரி வைத்தியம் பண்றது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு தலைவலி வருது, ஒரு காஃபியோ அல்லது டீயோ குடிச்சா எனக்கு தலைவலி சரியாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு தினசரி தலைவலி வரும். அந்த தலைவலி வரும்போதெல்லாம் நம்ம வந்து டீ வச்சு குடிக்கிறது அல்லது காஃபி வச்சு குடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி, அல்லது ஒரு தைலம் தேய்க்கிறது அல்லது ஒரு மாத்திரை போடுறது, இது போல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தினசரி அது வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து திரும்ப திரும்ப வைத்தியம் பண்ணிகிட்டே இருப்போம். இது தலைவலிக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை. நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொந்தரவுக்குன்னு வைத்தியத்துக்கு போனாலும் வாழ்நாள் முழுக்க நீங்கள் வந்து வைத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆரோக்கியம்னு சொல்கிறோம். வாழ்நாள் முழுவதுமே ஏதாவது ஒரு அறிகுறிக்கு மருந்து அல்லது மாத்திரை அல்லது ஏதாவது ஒரு வைத்திய முறையை வந்து இறுதி வரை கடைபிடிக்கிறது. இவங்களுடைய இறுதி காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில தான் இவங்களுடைய உயிர் பிரியும். ரொம்ப வேதனைப்பட்டு எப்படா இந்த உடம்பை விட்டு போவோம், போயிட்டா பரவாயில்ல, போகவும் முடியல இருக்கவும் முடியல அப்படிங்கிற மாதிரியான நிலையில தான் நீண்ட நாட்கள் வந்து பயணிக்க வேண்டியிருக்கும். இறுதி கட்டம் மருத்துவமனையில தான் முடியும். இது வந்து தற்காலிக ஆரோக்கியம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய கால ஆரோக்கியம். குறுகிய காலங்கிறது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறை அல்லது ஒரு 2 மாதம் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி தொந்தரவு வரும். இதை வந்து பெருசாக வைத்தியங்கிறது இருக்காது, ஆனால் தொந்தரவு வராமல் இருக்காது. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துடும். கொஞ்சம் காலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா உடம்பை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டது. உடம்பை பற்றி என்ன கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பசிக்குது சாப்பாடு கொடுன்னு கேட்குது, தாகம் எடுக்குது தண்ணி குடுன்னு கேட்குது, இந்த உடம்புக்கு வந்து எல்லாமே தெரியுது. அப்போ இந்த உடம்பு கேட்கறத கொடுத்தா சரியாக இருக்கும். இந்த உடம்பு வந்து எதெல்லாம் வேண்டான்னு சொல்லுதோ அதை வெளியேற்றுது. இப்போ மலம் வெளியேறுது, சிறுநீர் வெளியேறுது, அதை வந்து அடக்கக்கூடாது. அதே போல் சளி வெளியேறுது, இதை வந்து அடக்கக்கூடாது. இந்த உடம்பு வந்து நமக்கு நல்லது தான் செய்யும். இந்த உடம்பு தான் நம்மளை வந்து சரிப்படுத்துது, உடம்பு தன்னைத்தானே சரிப்படுத்திக்கும் அப்படிங்கிற இந்த மாதிரியான சில புரிதல்களோட தெரிஞ்சுக்கிட்டு அந்த புரிதல்களோடு வந்து நம்ம வந்து வாழ்க்கையை பயணம் பண்ணுற நிகழ்வு நடக்கிறதுனால இந்த உடம்புல வெளிப்படக்கூடிய அந்த பசி, தாகம், தூக்கம் இந்த மாதிரியான உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதனுடைய தேவையை கொஞ்சம் பூர்த்தி பண்ணுறதுனால ஆரோக்கியம் வந்து கொஞ்ச நாள் வந்து கூட இருக்குது. குறுகிய கால ஆரோக்கியத்தில் இருக்கிறவங்களுடைய நிலையும் என்னவா இருக்கும்னா, இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்நாள் முழுக்க ஏதாவது ஒரு அறிகுறியில் இருக்க தான் செய்வாங்க. இவங்க வந்து கொஞ்சம் மாறுபட்டு, அதாவது பெரிய லெவலில் வந்து வைத்தியத்தை தேடி போக மாட்டாங்க. ஏன்னா உடம்பே எல்லாம் செஞ்சுக்குது அப்படிங்கிறதுனால வந்து வெறுமனே படுத்திருக்கிறது, பசி எடுக்கிறவர்களும் சாப்பிடாம இருக்கிறது, அது ஒரு நாள் இல்லை ஒரு வாரம் ஆனாலும் பட்டினி கிடக்கிறது, இந்த மாதிரியான வேலையை செய்வாங்க. அப்போது கொஞ்சம் ஆரோக்கியம் வந்து கொஞ்ச நாளைக்கு இருக்கும். ஆனால் இவங்களுடைய இறுதி காலமும் ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டு தான், ஏதாவது ஒரு பாதிப்பில் தான் அந்த இறுதிக்கட்ட நிலை வந்து இருக்கும். ஏன்னா இவங்க அந்த உடம்பே எல்லாம் பார்த்துக்கும், உடம்பே எல்லாம் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேவைப்படுற எனர்ஜியை வந்து அதிகமாக எடுத்துக்காம, அந்த சக்தியை வந்து அதிகமாக எடுத்துக்காம இருக்கிற அந்த சக்தியை வந்து இந்த உடலுடைய இயக்கத்துக்கு பயன்படுத்துறதுக்கு மட்டும் ஒத்துழைக்கிறதுனால இவங்களுக்கும் அந்த வந்து அந்த சக்தி பற்றாக்குறை ஏற்படும். இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி கட்டத்தில் வந்து மருத்துவமனையில் தான் இருப்பாங்க. ஆனால் என்ன ஒரு வித்தியாசம்னா, முன்னாடி அந்த தற்காலிக ஆரோக்கியத்தில் இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏன்டா இந்த உடம்புல இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போய் மருத்துவமனையில் இருப்பாங்க. கடைசியில் வந்து காப்பாற்ற முடியல அப்படிங்கிற நிலை தான் உருவாகும். இது வந்து குறுகிய கால ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய நிலை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட கால ஆரோக்கியம். இந்த நீண்ட கால ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு முறை அல்லது ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு முறை சின்னதாக ஏதோ ஒரு தலைவலி, ஒரு காய்ச்சல், ஏதோ ஒரு சளி, இருமல் அந்த மாதிரியான அறிகுறி மட்டும்தான் இருக்கும். நான் சொல்கிறது மாத கணக்கல்ல, வருட கணக்கு. ஒரு 5 வருஷமோ 10 வருஷத்துக்கோ ஒரு முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவு வரும். இவங்க மற்ற நாள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் செய்வாங்க, எல்லா வகையான உணவுகளையும் சாப்பிடுவாங்க, இயல்பாக இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. இவங்களால் எப்படி வந்து இவ்வளோ நாளைக்கு வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்க முடியுது, சின்ன சின்ன அறிகுறிகள் தான் வருது அப்படின்னா, இவங்க வந்து முழுக்க முழுக்க உடம்புக்கு இது ஒன்றுமே தெரியாது. இந்த உடம்பு வந்து உருவானது வந்து பார்த்தீங்கன்னா உயிர் சக்தியினால, உயிர்னால தான் இந்த உடம்பு இயங்குது. உயிரற்ற உடல் வந்து இயங்குறது இல்லை. அப்போ இந்த உடம்பு இயங்கணும், ஒரு நல்லது நடக்கணும் இந்த உடம்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உயிர் தான் அது காரணமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த உயிரோடைய இயக்கம் என்ன மாதிரிலாம் உருவாகி இயங்குது, அந்த இயக்கத்தில் என்னெல்லாம் மாற்றம் நடக்குது, எதனால் அந்த மாற்றம் நடக்குது, அந்த மாற்றத்தை எப்படியெல்லாம் நம்மளுடைய தினசரி செயல்பாட்டினால சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிஞ்சு அந்த செயல்களை தினசரி அவங்களுடைய வாழ்நாள் இயக்கமாகவே மாற்றிக்குவாங்க. அந்த மாதிரி மாற்றிக்கும் போது இவங்களுடைய உடம்புல வந்து அந்த உயிராற்றலுடைய தன்மை வந்து அதிகபட்சமாக இயல்புலேயே இருக்கும். அதனால் வந்துட்டு இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து உடல் உபாதைகள் வராது. இவங்களுடைய இறப்பு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக, நேற்று கூட நான் அவரை பார்த்து சந்திச்சுட்டு வந்தேன், நல்லா பேசியிருந்தார். இது நாள் வரல அவர் எந்த ஒரு வைத்தியத்துக்கும் போனதில்லை, அவர் ஆரோக்கியமாகவே இருந்தார். நேற்று வரலுமே எல்லா வேலையும் அவராகவே செஞ்சிட்டு இருந்தார். வந்து காலையில் தகவல் வருது, எங்கேருந்து படுத்திருந்தார் வீட்டில், காலையில் பார்த்தா எந்திரிக்கல, என்னன்னு போய் பார்த்தா உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னு இவங்கள சொல்லுவாங்க, இவங்களுடைய இறப்பை. இது வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட கால ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுடைய நிலை. அடுத்தது இறுதியானது, சரியானது, உயர்வானது, தரமானது, நீங்கள் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். நிரந்தர ஆரோக்கியம். ஆரோக்கியம் நிரந்தரமானது சாத்தியமா? அப்படி நிரந்தரமாக இங்கே யாராவது ஆரோக்கியமாக இருந்திருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி நமக்கு வர்றது இயல்பு. ஆரோக்கியமாக இருந்திருக்கிறாங்க, ஆனால் அது எடுத்த உடனே நிரந்தர ஆரோக்கியத்துக்கு போக முடியாது. இந்த நீண்ட கால ஆரோக்கியத்திற்கான வழிமுறையை கடைபிடிச்சு நிரந்தர ஆரோக்கியத்துக்கு போகலாம். அது என்ன மாதிரி வழிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த உடம்பு உருவாகி இயங்குறது எல்லாமே உயிர் சக்தி தான் அப்படிங்கிறது வந்து நம்ம நீண்ட கால ஆரோக்கிய வழிமுறையிலேயே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வழிமுறைகளோட இன்னும் ஒரு படி மேலே போய் நம்ம தாயினுடைய வயிற்றுல ஒரு 10 மாதம் இருந்தோம். அந்த 10 மாசத்துல நம்ம எந்த வகையான உணவும் எடுத்துக்கல, வெளியில இருந்து உணவு எடுத்துக்கல, வெளியில இருந்து காற்று எடுத்துக்கல, வெளியில இருந்து தண்ணி எடுத்துக்கல, எந்த வகையான ஒரு சத்து பொருளும் சத்தும் வந்து உணவும் சரி, எந்த ஒரு பொருளுமே வெளியில இருந்து நம்ம எடுத்துக்கல. அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து எப்படி வந்து ஒரே ஒரு அணுவாக இருந்து ஒரு தோராயமா சொல்லணும்னா ஒரு 3 கிலோ அளவுக்கு உருவாயிருக்கோம், வளர்ந்துருக்கோம். இதில் வந்து சொல்ல போனேன்னா கோடிக்கணக்கான செல்கள் இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை உறுப்புகளும் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்குது. இவ்வளவு செயலும் எப்படி நடந்தது இந்த 10 மாசத்துல அப்படிங்கிற அந்த தேடலை வந்து உள்நோக்கி பயணித்து அதற்கான காரணம், அது எப்படி இயங்குது, அது எப்படி உருவாச்சு, இது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த இயக்கத்தை, அந்த நிலையை வாழும்போது கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி அந்த நிலையில வாழ ஆரம்பிச்சு அந்த நிலையினுடைய இதை வந்து அனுபவிக்கும் போது நிரந்தர ஆரோக்கிய நிலைக்கு மாற முடியும். இவங்களுடைய மரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரணம்னு இதை சொல்ல முடியாது. ஒன்றா இந்த உடம்புக்குள்ளாரே அடக்கம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இந்த உடம்பை விட்டு பிரிஞ்சு நம்ம ஆரம்ப நிலை எதுவோ அதுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்ய வேண்டிய செயல்பாடுகள் எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு, நான் செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாத்தையும் முடிச்சாச்சு, இனி நான் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற நிலை வந்த பிறகு போதும் அப்படின்னு நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கை போதும் அப்படிங்கிற நிலையை தெரிஞ்சுக்கிட்டு முன்கூட்டியே சொல்லிட்டு நான் இந்த நாளில் நான் வந்து இந்த உடம்புக்குள்ளார அடக்கமாயிடுவேன் அல்லது இந்த உடம்பை விட்டு போயிடுவேன், அதற்கான வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சிருங்க, யாரும் இதுக்காக வருத்தப்படாதீங்க, ஏன்னா இது வந்து இயல்பு, இந்த என்னுடைய வேலை முடிஞ்சது, நீங்கள் உங்களுடைய வேலையை முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய நிலை. இதுதான் நிரந்தர ஆரோக்கியம். இப்போ ஆரோக்கியம் 4 நிலைகளில் இருக்குன்னு நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த நிலைகளில் நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத இப்போ நான் சொன்ன அறிகுறிகளை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்த சுய வாழ்வியல் மகத்துவ கல்வியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல் 2 நிகழ்வை பார்க்கறது இல்லை. அதாவது தற்காலிக ஆரோக்கியமும் குறுகிய கால ஆரோக்கியமும் நம்ம பார்க்க போகிறது இல்லை. ஏன்னா இது வந்து நோயோடவே பயணம் பண்ணுறக்கூடிய வாழ்வியல் முறை, அதனால் நம்ம அதை பார்க்க போகிறது இல்லை. நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த நீண்ட கால ஆரோக்கியத்துக்கான வழிமுறை என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்குவோம். அது கூடவே நிரந்தர ஆரோக்கியத்துக்கான வழிமுறை என்ன, இந்த இரண்டையும் நம்ம வந்து சேர்த்தே பார்க்கலாம். இனி தொடர்ச்சியாக அந்த வகுப்புகள் வரும். நம்ம 4 வகையான ஆரோக்கிய நிலை சொல்லியிருக்கோம். அந்த 4 வகையான ஆரோக்கிய நிலையில் உங்களுக்கு என்னெல்லாம் சந்தேகம் இருக்கோ அதை வந்து கேளுங்க. உங்களுடைய சந்தேகம் வந்து தெளிவுபடுத்தப்படும் உடனடியாக. அதாவது நாங்கள் இப்போ நம்ம சொன்ன தகவலில் இருக்கிற சந்தேகம், இதை தாண்டி வேற ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அந்த சந்தேகத்தை எழுதி வச்சுக்கோங்க, பொறுத்துருங்க. நம்மளுடைய பதிவுகள் அடுத்தடுத்து வரும். ஒருவேளை உங்களுடைய சந்தேகம் நாங்கள் கொடுக்குற பதிவுலேயே தெளிவாக்கப்படலாம். அப்படி இல்லை, ஒரு வேளை இல்லைங்க நான் உங்களுடைய வகுப்பு முழுமையாக கேட்டுட்டேன், நாங்கள் சொல்லக்கூடிய தகவல் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டீங்க, அப்பவும் எனக்கு சந்தேகம் வந்து தீரலை அப்படிங்கும்போது அந்த சந்தேகங்களுக்கு நாங்கள் விளக்கம் கொடுக்குறோம். இப்போதைக்கு நம்ம சொல்லிய தகவல்கள்ல இருந்து சந்தேகம் கேட்கலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.